ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு புது வீடியோங்க. என் ஒய்ஃபு பார்த்தீங்கன்னா வீடை எப்படி இருக்குது அப்படின்னு காட்டுறாங்க பாருங்கள். எல்லாம் நேற்று ஊருக்கு போயிட்டு வந்திருந்தாங்க. நேற்று போயிட்டு வந்திருந்தது எதுவுமே க்ளீன் பண்ணல, அப்படியே போட்டது போட்ட வாக்கிலேயே கிடக்குது. பார்த்த உடனே காலையில் எந்திரிச்சு கையும் ஓடல காலும் ஓடல. சரி இருந்தாலும் நடுவில் இந்த வாஷிங் மிஷின் போட்டு விடலாம் அப்படின்னு நல்ல தண்ணி இன்றைக்கி வந்திருக்கு. அதனால் வாஷிங் மிஷினில் துணியை போட்டு விட்டாச்சு. சரி வந்து வீட்டை க்ளீன் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னா அப்படி சரி க்ளீன் பண்ணு அப்படின்னு சொன்னேன். ஓகே, இதை க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள், துணியெல்லாம் அப்படியே கிடக்குது. கீழே எல்லாம் பார்த்தீங்கன்னா குப்பையாக கிடக்குதுன்னு வைங்களேன். இதெல்லாம் எப்படா சுத்தம் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருந்தாலும் யோசிச்சுட்டே இருந்தால் யோசிச்சுட்டே தான் இருக்கணும். ஸோ வேலையை செய்ய ஆரம்பிக்கலான்னு ஒய்ஃப் வந்து வேலையை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. இருக்கிற இதெல்லாம் வந்து எடுத்து நல்லபடியாக வச்சுட்டு வீடை வந்து க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி ஏற்பாடு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. முதல்ல பெட்ஷீட் எடுத்தாச்சு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கட்டில் மேலே ஏறி கம்பளி எடுத்து இது மடிக்கலாம்னு சொல்லிட்டு மடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி ஒவ்வொன்று வேலையாக செஞ்சிட்ருக்கு. ஆனால் வீடு வந்து க்ளீன் ஆனால் தான் மனசுக்கே ஒரு நிம்மதியாக இருக்குன்னு வைங்களேன். ஏன் இதனால் கிடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஆடி 18க்கு நாங்கள் எங்கள் சொந்தக்காரங்கெல்லாம் கூப்பிட போயிருந்தோங்க. அவசர அவசரமாக எல்லாத்தையும் போட்டுகிட்டே போயிட்டோம். ஓகே, க்ளீன் பண்ணிகிட்டே இருக்கா. அப்படி இப்போது வந்து க்ளீன் பண்ணி முடிச்சிட்டா அப்படிங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மேலே இருக்க பொம்மையெல்லாம் ஒரு கிருஷ்ணன் பொம்மை, ராதை பொம்மையெல்லாம் இருக்குது. நம்ம மொதல் இருந்தது ஒரு பெரிய வீடுங்க, இப்போ இருக்கிறது நம்ம சின்ன வீடு, ஆனால் சொந்த வீடு. இங்கே பொம்மையெல்லாம் வைக்கிறதுக்கு இடம் பத்தலை. சரி அதனால் வந்து மாமியார் வீட்டில் கீழே எங்கள் அம்மா வீட்டில் வச்சுட்டு வந்துடுறேன்னு ஒய்ஃபு சொன்னாங்க. சரி அங்கே வச்சிடறேன் அப்படின்னு சொல்லி நானும் சொல்லிட்டேன். இப்போ வந்து பாருங்கள் எப்படி க்ளீன் பண்ணிட்டேன், அழகாக இருக்குது பாருங்கள், கட்டில் பாருங்கள். ஓகேங்களா, இது வந்து வாஷிங் மிஷின்லேருந்து எல்லாமே க்ளீன் பண்ணி கீழே கூட்டி இப்போ தான் பார்க்குறதுக்கு பார்த்தீங்கன்னா வீடு வீடு மாதிரி இருக்குங்க. மொதல் வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு என்னது அழுக்கு பிடிச்ச வீடு மாதிரி இருந்துச்சு. இப்போ பார்க்கக்குள்ள பாருங்கள் அழகாக இருக்குது. இந்த மாதிரி வீடை க்ளீன் பண்ணி பார்க்கக்குள்ள மனசுக்கு ஒரு நிறைவு இருக்குது பார்த்தீங்களா. அது வந்து சொல்ல வார்த்தை இல்லைங்க, அழகாக இருக்குது. நன்றி, வணக்கம்.